மறுவார் கொன்றை மதிசூடி, மறுவார் கொன்றை மதிசூடி, மாணிக்கத்தின் மலை போல மறுவார் கொன்றை மதிசூடி, மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடைமேல் மாதோடும் வருவார் விடைமேல் மாதோடும் மகிழ்ந்து பூத படை சூழ, மகிழ்ந்து பூத படை சூழ திருமால் பிரமன் இந்திரரும், திருமால் பிரமர் இந்திரர்க்கும் தேவரு நாகரு தானவர்க்கும், தேவரு நாகரு தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயானத்து, பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே, பெரிய பெருமான் அடிகளே, பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே, பெரிய பெருமான் அடிகளே. ஆலம் தான் உகந்து அமுது செய்தானே ஆதியை அமரரு தொழுது ஏத்தும் ஆலம் தான் உகந்து அமுது செய்தானே ஆதியை அமரரு தொழுது ஏத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை. சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவரு சிந்தையுள்ளானை சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவரு சிந்தையுள்ளானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏற்றி வழிபட பெற்ற ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏற்றி வழிபட பெற்ற கால காலனை கால காலனை கம்பன்யம்மானை கால காலனை கம்பன்யம்மானை காண கள் அடியேன் பெற்றவாறே கால காலனை கம்பன்யம்மானை காண கள் அடியேன் பெற்றவாறே காண கள் அடியேன் பெற்றவாறே காண கள் அடியேன் பெற்றவாறே. ஏ. பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் பெண் சுமந்த பாகத்தல் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய் புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய்.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. நையாத மனத்தினனை நைவிப்பானித் தெருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே திரைலோக்கிய சுந்தரனே. மன்னுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்ன நடைமடவாள் உமைகோம் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. நன்மை பெருகு. சிவ சிவ என்கிலரு தீவினையாளரு சிவ சிவ என்கிலரு தீவினையாளரு சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் மாவரு சிவ சிவ என்றிட தேவரும் மாவரு சிவ சிவ என்ன சிவகதிதானே சிவ சிவ என்ன சிவகதிதானே.
மதிமலிபுரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிறவரிச் சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவ குன்முன் படியென பாவலர்க்கு உரிமையின் உரிமையும் உதவி ஒழுதிகள் குருமாமதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமாவுகைக்கும் சேரல் காண்க சேரலன் காண்க. பண்பால் யாழ் பயில் பானபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதிப் போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. கொங்கை தீரங்கி நரம்பெழுந்து குண்டுகன் வெண்பற்குழி வயிற்று பங்கிச்சி வந்திரு பற்கள் நீண்டு பரடுய நீள் கணை காலோர் பெண் பேய் தங்கி அலறி உலறு காட்டில் தாழ் சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்து அனலாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. கள்ளிக்கவட்டிடை காலை நீட்டி கடை கொள்ளி வாங்கி மசித்துமையை விள்ள எழுதி வெடுவேட்டன்ன நக்கு வெருண்டு விலங்கு பார்த்து சுள்ளிச் சுடலை சுடுவினத்தி சுட்டிட முற்றும் கழித்து புழ்த்தி அள்ளி அவிக்க நின்றாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. வாகை விரிந்து வெண்ணொற்றொழிப்ப மருங்கி அருள் கூடு கூர்நடு நாளை அங்கே கூகையோடு ஆண்டை ஆளை பாட ஆந்தை கோடுதன் மேற்கூதி தோட வீசி ஈகை பாடற் தோடை கள்ளி நீழல் ஈமம் ஈடு சூடு காட்டகத்தே ஆகம் குளிர்ந்து அனலாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. குண்டில் ஓமக்குழி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டீலோமென்று கனன்று பேய்கள் கையடி தோடி காடரங்கா மண்டலம் நின்றங்கு உள்ளாடம் ஈடு இட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டம் உற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. விழுது நீ நன்கு விழுங்கி இட்ட வெண்தலை மாலை வீரவ பூட்டி கழுதுதன் பிள்ளையை காளி என்று பேரிட்டு சீருடை தாவளர்த்து புழுதி துடைத்து மூலை கொடுத்து போயின தாயை வரவு காணாது அழுது புறம் புறங்காட்டில்லாடும் அப்பனிடம் திரு ஆலங்காடே. பட்டடி நெட்டு பார்க்கற்பே பருந்தொடு கூகை பகன்றை ஆந்தை குட்டியிட முட்டை கூகை பேய்கள் குறுநரி சென்றுனும் ஆடு காட்டில் பட்டியிடத்துப்புறங்காட்டிட்ட பிணத்தினை பேரடி புரட்டியாங்கே அட்டமை பாய நின்றாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. சுழன்றவிழ் விழி கொள்ளி வாய்ப்பை சுழன்று துணங்கி இட்டு ஓடியாடி துழன்றுள் ஏறி பிணத்தை வாங்கி தான் தாண்டடி தின்றங்கு ஆடி காட்டில் கழல் ஒழி ஓசை சீலம்போலிப்ப காலுயர் வாட்டனை இட்டு நட்டம் அமிழ்துமிழ்ந்தோ ஓதிக்க ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. நாடும் நகரமும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடு மூது பிணத்திட்டமாடே. முன்னிய பேய்கணம் சூழச் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் கழல அனல் கையேந்தி ஆடும் அரவ புயங்கன் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. துத்தம் கைக்கிள்ளை விளரி தாரம் உழையிழி ஓசை பண்கழுமப்பாடி சச்சரி கொச்சரை தக்கையோடு தகுதுனி தந்தூபி தாளம் வீணை மத்தளம் கரடிக்கை வன்கை மின்தோல் தமருகம் குடமுழா முந்தை வாசித்து அத்தனை விரவினோடாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. புந்தி கலங்கி மதி மயங்கி இறந்தவரை பூரங்காட்டில் இட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவர் இட்ட செந்தி விளக்கா முந்தி அமரர் முழவின் ஓசை திசைக்கது வச்சிலம் பார்க்க ஆர்க்க அந்தியில் மானடம் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து பப்பினை இட்டு பகன்றை பாட பாடூரும் தன்னறி யாழ் அமைப்ப அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிகளை செடி தலை காரை காட்பை செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் செய்துவாரே.
எட்டி இலவம் ஈகை சூறை காரை படர்ந்தெங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்த கள்ளி சோர்ந்த குடல் கௌவ பட்ட பிணங்கள் பரந்த காட்டில் பறை போல் விழிகள் பேய் கொட்ட முழவம் கூளி பாட குழகன் நாடுமே. நினந்தானுருகி நிலந்தான் நனைப்ப நெடும்பற்குழிகட்பேயே துணங்கை எறிந்து சூழும் நோக்கி சுடலை நவிழ்த்து எங்கும் கனங்கள் கூடி பிணங்கள் மாந்தி கழித்த மனத்தவரா மனத்தவாய் அனங்கு காட்டில் அனல் கையேந்தி அழகன் நாடுமே. புட்கள் பொதுத்த புலால் வெண்தலையை புறமே நரிகவ்வ அட்கொன்றழைப்ப ஆந்தை வீச அருகே சிறு கூகை உட்க விழிக்க ஊமன் வெருட்ட ஓரி கதித்தெங்கும் பிற்க நட்டம் பேணும் இறைவன் பெயரும் பெருங்காடே. செத்த பிணத்தை தெளியாதொரு பேய் சென்று விரல் சுட்டி கத்தி உருமி கனல் விட்டெறிந்து கடக்கப் பாய்ந்து போய் பத்தல் வயிற்றை பதைக்க மோதி பல பேயிரிந்தோட பித்த வேடம் கொண்டு நட்டம் பெருமான் ஆடுமே. முள்ளி நீத்து முளரி கருகி மூளை சொரிந்துக்கு கள்ளி வற்றி வெள்ளில் பிறங்கு கடுவெங்காட்டுள்ளே புள்ளி உழைமான் தோலொன்றுடுத்து புலித்தோல் பியர்க்கிட்டு பள்ளி இடமும் அதுவே ஆக பரமன் நாடுமே. வாழை கிளற வளைவாழ் எயிற்று வண்ணச் சிறுகூகை மூளை தலையும் பிணமும் விழுங்கி முரலும் முதுகாட்டில் தாளி பனையின் இலை போல் மயிர்கட்டழல் வாயழல் கட்பே கூளி கணங்கள் குழலோடியம்ப குழகன் நாடுமே.
தொந்தி கிடந்த சுடலை தடவி நுகரும் புழுக்கின்றி சிந்தி திருந்தங் குரக்குஞ் சிறுபே சிரமப்படுகாட்டின் முந்தி அமரரு முழவின் ஓசை முறைமை வழுவாமே. அந்தி நிறுத்தம் ஆடும் அனை ஆடும் அனல் கையேந்தி அழகன் நாடுமே. வேய்கள் ஓங்கி வெண்முத்துதிர வெடிகொள் சுடலையுள் ஓயும் உருவில் அலறு கூந்தல் அலறு பகுவாய பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அனங்கும் பெருகாட்டின் மாயன் ஆட மலையான் மகளும் மருண்டு நோக்குமே. கடுவன் உகழும் கழை சூழ் பொதும்பிற் கழுகும் பேயுமாய் இடுவல் தலையும் ஏம புகையும் எழுந்து பெருங்காட்டில் கொடுவன் தலையும் பிணம் ததும்ப கொள்ளுன்றிசை பாட படுவல் துடியும் பறையும் கழன்ற பரமன் நாடுமே. குண்டை வயிற்று குறிய சிறிய நெடிய பிறங்கற்பே இண்டு படர்ந்த இருள் சூழ் மயான தெரிவாய இற்றுப்பே கொண்டு குழவி தடவி வெருட்டி கொள்ளுன்றிசை பாடி பாட மிண்டி மிளிர்ந்த சடைகள் தாழ விமலன் நாடுமே. சூடு மதியம் சடை மேலுடையார் சுழல்வார் திருநட்டம் ஆடும் மரவம் மறையில் ஆர்த்த அடிகள் அருளாலே. காடும் மலிந்த கனல்வாயற்று காரைக்கால் பேய் தன் பாடல் பத்தும் பாடியாட பாவம் நாசமே. பாடல் பத்தும் காரைக்கால் பேய் தன் பாடல் பத்தும் பாடியாட பாவ நாசமே.
பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்திலங்கும் மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ்சடை வெள்ளிக்குன்றம் தன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால்விடை தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசனுக்கே. என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசனுக்கே. மாயன் நன்மணி மாயன் நன் மாமணி கண்டன் வளர்சடையார் கடிமை ஆயின தொண்டரு துறக்கம் பெறுவது சொல்லுடைத்தே. காய்ச்சின ஆனை வளரும் கனகமலை அருகே போயின காக்கையும் அன்றே படைத்தது பொன்வண்ணமே. மனமால் உறாதே மற்றென் செய்யும் வாய்ந்த கனமால் விடை உடையோன் கண்டத்து இனமாகி தோன்றினகால் தோன்றிலதே சோர்ந்தன சங்கூர்ந்தன பீன் கான்றன நீர் ஏந்திழையாள் கண் துயிலா நோயோம் தோன்றத் தோன்றித்தீன் தோன்றா மயிலால வந்ததால் மாதோ அயலாய அண்டத்துக்கு அப்பாலால் அந்திக் கண்ணியால் கண்டத்துக்கு ஒப்பாய் காறு. நன்மை பெருகு அருள் நெறியே வந்தணைந்த நல்லூரில் மன்னு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான். சென்னிமிசை பாதமலரு சூட்டினார் சிவபெருமான்.
விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவள் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடல் மயூரமுமே. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையென ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவர முப்பத்துமு வர்க்க தமரரும் அடி பேண பத்து தலை கத்த கனைதொழு ஒத்தை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரகத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷி தொடுரட்சி தருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுதொடு கழுதாடு திக்குப்பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுதிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொட்புற்றள நட்பற்றவுனரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பொடவொத்த பொறவல பெருமாளே பொறவல பெருமாளே. கண்டார்தம் மனம் கவரும் முண்டிதமாம் சிரத்தழகும் காண காண கொண்டாடத்தக்க திருநீற்றழகும் கண்டிகையின் கோலச்சீரும் பண்டாய நான்மறை கோவணச்சீரும் கொண்டு வடபழனி மேவும் தண்டாயுதப் பெருமாள் திருவடிக்கே அகம் குழைந்து தழைந்து வாழ்வாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க அறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க ஆனைதல் அனங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. சிற்றம்பலம்.